மக்கள் தொகையை பற்றி பேசும்போது சில உண்மையான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கொடுக்குற தகவல் வந்து என்எஃப்ஹெச்எஸ் கொடுக்குற தகவல் தான் சரியான தகவல். அது பேர் நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே படி இந்தியாவில் இருக்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு, அதாவது ஒரு கப்புளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையோட ஆவரேஜ் வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ஒம்பது. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு ரெண்டு குழந்தைகள் பிறக்குது, ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர், அதாவது கரெக்ட் ரீப்ளேஸ்மெண்ட். இது குறையக்கூடாது. இதுக்கு குறைஞ்சுன்னா that is called as demographic debacle அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் சொன்னோம்னா, பொதுவாக பேசும்போது சொல்லுவாங்க முஸ்லீமோட பாப்புலேஷன் இல்லை மைனாரிட்டியோட பாப்புலேஷன் அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஸ்டேட்டை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாலு புள்ளி எட்டு இருந்த முஸ்லீம் பாப்புலேஷன் இப்போ ரெண்டு புள்ளி ஒம்போதாயிருக்கு. மூணு புள்ளி ஒம்போதாக இருந்த ஹிந்து பாப்புலேஷன் இப்போ ரெண்டு புள்ளி நாலாயிருக்கு. அதாவது the total fertility rate அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இஸ்லாம் பாப்புலேஷனுக்கு தான் ரொம்ப அதிகமாக குறையுது. அது தெரியாமல் நிறையா தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் ஒரு பொதுவான கருத்துக்களை அவங்க சொல்கிறாங்க. ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பாகவத் சொன்னார், இந்துக்கள்லாம் அவங்க வந்து மூணு மூணு குழந்தைகளை பெற்றுக்கறணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ யோகி ஆதித்யநாத் என்ன சொல்லியிருக்காரு, புதுசாக ஒரு ஸ்கீம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, ஆண்கள் வந்து கருத்தடை பண்ணிக்கிட்டாங்கன்னா, அந்த வேசக்டமி பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க எண்பதாயிரம், பெண்கள் கருத்தடை பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாத விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொன்னோம்னா, இவர் அசாமில் ஒரு சிஎம் அப்போ வந்து ஒரு கருத்து அவர் சொன்னார். அப்போ வந்து அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார், பிஸ்வாஸ் சர்மான்னு சொல்லிட்டு. அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் மைனாரிட்டி பாப்புலேஷன் அதிகமாயிரும், எனக்கே வீடு இருக்காது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் கொடுக்க கொடுக்குற அந்த என்எஃப்ஹெச்எஸ் சர்வே அது அதுபடி இல்லாமல் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதான் ரைட் ரீப்ளேஸ்மெண்ட் ரேஷியோ. இனிமேல் இது குறையக்கூடாது. இப்போ பாப்புலேஷன் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. காரணம் என்னென்னா, ஓவராலாக லாங்கிவிட்டி கூடிருச்சு. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிற போகிற வயசில் இருக்க ஒரு வீட்டில் அப்பா ரிட்டையர்ட் ஆன அப்பா வீட்டில் இருக்கார். அதான் ஒரு அதிகமாக கா காமிக்கிறதே தவிர நம்பர் ஆஃப் ஃபெர்டிலிட்டி ரே ரேட்ஸ் வந்து உண்மையிலே கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முத முதல்ல குடும்ப கட்டுப்பாடு அந்த கேம்பெயின் ஆரம்பிக்கும் போது பயங்கர மோசமாக இருந்துச்சு. அது ஒரு அந்த ரொம்ப சிவியராக இந்திரா காந்தி எடுத்துகிட்டு போனதை மொரார்ஜி தேசாய் வந்து வேற மாதிரி விவரிச்சார். இந்திரா ஹட்டட்டோ இந்திரி பச்சு அப்படின்னு சொன்னார். அதாவது நீங்கள் இந்திரா வந்து வெளியே அனுப்பிடுங்க, உங்கள் இந்திரியங்களை இந்திரியங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கன்ற அளவுக்கு அவர் பேசியிருந்தார். குடும்ப கட்டுப்பாடு வந்து அன்னைக்கு தேதிக்கு வேலை செஞ்சு இனிமேல் வர காலங்களில் இது சரியான அளவில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது வளர்ச்சியை பாதிக்கும். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.